எல்லோருக்குமே வணக்கம். இது வந்து Angu with Sam. நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் வந்து என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிறிய செய்தி தொகுப்பாகத்தான் இருக்க போகுது. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு அதிகாலையில் வந்து mannar நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்னால் வந்து ஒரு துப்பாக்கி பிரயோகம் வந்து நடத்தப்பட்டிருக்குது. அந்த காணொலியை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காணொலி வந்து ஒரு சிறிய ஒரு தொகுப்பாகத்தான் இருந்திருக்கு. இந்த முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த துப்பாக்கி சூட்டுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அங்கே மக்களாலும் சரி பல தரப்பட்ட செய்தி ஊடகங்களையும் வந்து பார்த்து தெரிஞ்சு கொண்ட விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கூடுதலாக எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. ரெண்டாலும் நாங்களும் சொல்கிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அந்த துப்பாக்கி சூடு வாங்கின நபர்கள் வந்து முதல் வந்து ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் இருந்ததாம். வந்து அது வந்து ஒரு மாட்டு வண்டி சவாரி பிரச்சனை ஒன்று இருந்திருக்குது. அந்த மாட்டு வண்டி சவாரி பிரச்சனையின் வழக்கு வந்து இன்று வரும்போது வந்து அவர்கள் வந்து கோர்ட்ஸுக்கு வரும்போது தான் அந்த துப்பாக்கி பிரயோகம் வந்து நடைபெற்றிருக்குது. அதில் வந்து 2 பேர் வந்து அந்த சம்பவ இடத்திலே வந்து மரணித்து விட்டார்கள். 2 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அதில் ஒரு ஆளை வந்து யாழ்ப்பாணம் ஆதன வைத்தியசாலை, அதாவது வந்து ஜாஃப்னா ஹாஸ்பிட்டல், டீச்சிங் ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறேன், அந்த வைத்தியசாலைக்கு வந்து ஒரு ஆளை வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இதே மாதிரி தொடர்ந்து இப்படியான காணொலி வந்து நீங்கள் பார்க்க விரும்பினா வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து இங்கே நடக்கிற செய்திகளாக இருக்கட்டும், அல்ல ஒரு இடங்களாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து எங்களோட காணொலி ஊடாக வந்து யூடியூப் சேனல் ஊடாக வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.